அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம். என் பேர் கௌதம், IPL Biologicals லிமிடெட்லேருந்து. தமிழகம் முழுவதுமே ஓரளவுக்கு வந்து பருவமழை வந்துட்டு எல்லா பக்கமே ஸ்டார்ட் ஆயிருக்கு. இந்த மாதிரி சமயத்தில் வந்துட்டு எல்லா விதமான காய்கறி பயிரிலும் நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அழுகல் பிரச்சனை வந்து எல்லா இதுலேயுமே வந்து ஏகதேசமாக வரும். ஸோ இதை தவிர்க்கிறதுக்கு நம்ம வந்துட்டு நிறைய கெமிக்கல்ஸ் நம்ம கொடுப்போம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மேங்கோசெப், மெட்டலாக்சில் இந்த மாதிரியானது வந்துட்டு நம்ம வந்துட்டு கீழே ட்ரென்ச்சிங்கும் கொடுப்போம், மேலே வந்து நம்ம ஸ்ப்ரேயிங்கும் பண்ணுவோம். பட் நம்ம வந்துட்டு என்னென்னா இது கொடுக்கும்போது என்னென்னா அந்த மழை காலத்தில் வந்து அதோட எஃபிஷியன்சி வந்து எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறது தெரியாது. மழையில் அடிச்சுட்டு போயிடுச்சு அப்படின்னா வந்துட்டு அதோட எஃபிஷியன்சி வந்து நமக்கு ஜாஸ்தியாக இருக்காது. இதுக்காக நம்ம என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு நமக்கு அதிகமாக வரக்கூடிய ரெண்டு பிரச்சனை என்னன்னு வந்துட்டு இலைப்புள்ளி நோய் மற்றும் வந்துட்டு அழுகல், இது ரெண்டுமே ஜாஸ்தி வரும். ஸோ இதற்கு நீங்கள் என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு எந்த காய்கறி பயிராக இருந்தாலும் ரெண்டு விதத்துலேயும் நீங்கள் கொடுக்கலாம். அதாவது கீழே நீங்கள் ட்ரென்ச்சிங்கும் பண்ணலாம், மேலே நீங்கள் வந்து ஸ்ப்ரேயிங்கும் பண்ணலாம். கீழே ட்ரென்ச்சிங்க்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்துட்டு ட்ரைகோடர்மா, சூடோமோனாஸ் இது ரெண்டும் நீங்கள் ட்ரென்ச்சிங் பண்ணலாம். இது பண்ணும்போது என்ன ஆகும்னா இந்த மாதிரியான காலத்தில் வந்துட்டு அதோட ஜெர்மினேஷனும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அப்படிங்கும்போது அந்த அழுகல் பிரச்சனை வந்து முடிஞ்ச அளவுக்கு நல்லா கண்ட்ரோலில் இருக்கும். ஸோ நீங்கள் வந்துட்டு கொடுக்கக்கூடிய கெமிக்கல்ஸையும் வந்துட்டு அது வந்து நல்லாவே உங்களுக்கு நல்ல விதமாக எடுத்து கொடுக்கும். ரெண்டாவது வந்துட்டு கெமிக்கலோட அட்டாக்னால வந்து உங்களுக்கு பாதிக்கப்படக்கூடியதும் இதில் வந்து உங்கள் ப்ரிவென்டிவாகவும் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்துட்டு இலைப்புள்ளி நோயில் வந்துட்டு ஜாஸ்தி உங்களுக்கு என்னென்னா வந்துட்டு எல்லா விதமான காய்கறி பயிர்லையுமே வரும். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்துட்டு பேசிலஸ் சப்டிலஸ் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து மேலே வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். இதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு சாம்பல் நோய் மற்றும் வந்துட்டு இலைப்புள்ளி நோய் இது ரெண்டுமே நல்லா கண்ட்ரோலில் இருக்கும். இதுலேயே வந்துட்டு உங்களுக்கு 1% இருக்கிறதும் இருக்குது, 5% இருக்கிறதும் இருக்குது. நீங்கள் இதுலேயே வந்து 5% இருக்கிறத வந்து நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா வந்து ஏக்கருக்கு வந்து அரை கிலோ அந்த மாதிரியானது போதும். நீங்கள் அது கொடுக்கும்போது என்னென்னா உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். ரெண்டாவது நீங்கள் வந்துட்டு கெமிக்கல் நீங்கள் கொடுக்கும்போது என்னென்னா உங்களுக்கு வந்துட்டு ரெசிஸ்டன்ட் வந்து அந்த செடியில் வந்துட்டு ஃபார்ம் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் வந்து முன்னே வந்துட்டு 50 மில்லி கொடுத்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு 100 மில்லி அந்த மாதிரி கொடுக்க வேண்டியது இருக்கும். இதை தவிர்க்கிறதுக்கு நீங்கள் என்னென்னா அந்த இது மாதிரியான ட்ரைகோடர்மா, சூடோமோனாஸ் மற்றும் வந்து பேசிலஸ் சப்டிலஸ் இது மூணுமே ஒரு காம்பினேஷன் நீங்கள் கொடுத்துட்டே இருக்கும்போது உங்களுக்கு எந்த விதமான ரெசிஸ்டண்ட்டுமே ஃபார்ம் ஆகாது. அப்படி நீங்கள் இது பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா வந்து நீங்கள் வந்து ஸ்டார்டிங் நீங்கள் வந்துட்டு 1 கிலோ 2 கிலோ அந்த மாதிரி கொடுக்கக்கூடிய இடத்துலேருந்து வந்து நீங்கள் வெறும் அரை கிலோ நீங்கள் வந்து ட்ரைகோடர்மா, சூடோமோனாஸ் கொடுத்தாலே போதுமானது. உங்களுக்கு அழுகல் பிரச்சனை வராது. ரெண்டாவது வந்து உங்களுக்கு வந்து காஸ்ட் எஃபிஷியன்சி உங்களுக்கு வந்து இதாக இருக்கும். நீங்கள் ஒரு கெமிக்கலை வந்து நீங்கள் ஒரு ஏக்கருக்கு வந்து நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணுறீங்க, இல்லை நீங்கள் ட்ரென்ச்சிங் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து குறைஞ்சபட்சம் வந்துட்டு ஒரு 3000லேருந்து 4000 ரூபா ஆகும். இதுவே நீங்கள் ட்ரைகோடர்மா சூடோ இந்த மாதிரியான இது பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்துட்டு மொத்தமே வந்து ஒரு 1000 ரூபாய் இல்லைனா 2000 ரூபாய் இதுக்குள்ளேயே உங்களுக்கு வந்து இது முடிஞ்சிடும். ரெண்டாவது வந்து உங்களுக்கு வந்து ரெசிஸ்டன்ட் ஃபார்ம் ஆகாதனால உங்களுக்கு இது ஒரு லாங் லாஸ்டிங்காகவும் இருக்கும். நன்றி.